அது பக்கத்தில் போடலாம்லண்ணா. பக்கத்தில் போடலாம்னு ஏன் தள்ளி போட்டிருக்கேன்?
போதும், காத்தடிச்சு போய்க்கும்.
இன்னும் கூட கொஞ்சம் ஒட்டி போடணும்.
ம்.
இன்னும் கூட கொஞ்சம் ஒட்டி.
புரியல.
என்னண்ணா அது?
வெள்ளை பூச்சி.
போதுண்ணா, அப்புறம் கூட மேலே போட்டுக்கலாம்ண்ணா. எரியறப்ப அப்படியே மேலே போட்டுக்கலாம்.
இல்லை, போட்டால் வந்துடும்.
கூடு தெரியல.
கண்டம் ஒன்று போட்டுக்கிறீங்களா?
ஆ, போட்டுக்கிறேங்கண்ணா.
பக்கத்தில் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா.
ஆமாங்கண்ணா, மேலே வந்தால் கொஞ்சம் அப்படியே.
ஏன் அதை எடுத்து வந்துடலாங்க.
ஆ, எடுத்து வந்துடலாம்.
எடுத்து வந்துடலாம்.
ஆ, எடுத்து.
கேஸ் போய்.
தீப்பெட்டி வாங்கிட்டியா? தீப்பெட்டி.
நான் புகை துண்டு போத்திக்கிங்க.
சேஃபாகவே நில்லுங்க. ஏன்னா கொஞ்சம் நான் சொல்கிறதெல்லாம் அங்கேயே நில்லுங்க. ஏன்னா புகை வந்து இன்னும் ஃபுல்லாக போகல. போனதுக்கு கொஞ்சம் இதாக கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
சரி போகல, ஓடிடலாம் அந்த பக்கம்.
கொஞ்சம் அந்தாண்டி போய்க்கோங்க.
போகுது. எந்த போகுது?
வாங்க அண்ணா, நீங்களும் வந்துருங்க இந்த பக்கம் வாங்க.
இல்லை இல்லை, இருங்கக்கா, இருங்க. கேஸ் பண்ணி போட்டுக்கோ.
நீங்க அதை ஷூட் பண்ணிட்டீங்கன்னா நான் வாங்கிக்கிறேங்க.
ஆ, ஓகே ஓகேங்கக்கா. டக்குன்னு போட்டு திருப்பி போட்டேன். பூச்சி இப்போ தான் கிளம்ப ஆரம்பிக்குது.
நீ போட்டுங்க.
தேவையில்ல.
அவ்வளோதான், ஒன்றும் கடிக்காது. ஐயோ, கைக்கு தான் வருது.
ம். கம்ப்ளீட்டாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு peace. புது கூறா. இப்படி ஃபோன் பிடி. அண்ணா கிட்ட வந்துருங்க, அப்படியே கிட்ட வந்துருங்க.
அது இருக்கு. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
அண்ணா பறக்குதே,
தெரியாது, என்ன கிட்ட போங்க.
சரி,
பறந்துச்சு பாருங்க, சித்தப்பா வெளியே
வந்துருங்க, கிட்ட வந்துருங்க, கிட்ட வந்துருங்க.
ஆ, அப்படியே போடணும் போடணும், மேலேயே போடணும். பச்சை.
ஏணி ஏணி எடுத்துட்டீங்களா?
ஆ, எடுத்தேன்.
ஏணி கொடுங்க.
இருக்கிறவங்க கலையிறது அப்படியே.
தேன் ஃபுல்லாக இருக்கு,
இருக்குதுங்கண்ணா.
ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஃபுல்லாக இருக்கு.
ஆ இருக்குங்கக்கா. விட்டுவாங்க அப்பா.
ஆ விடுங்க அப்படி விடுங்க.
சொன்னீங்களே கீழே வரைக்கும் இருக்குன்னு, அதில் இருக்கு பாருங்க.
சரி சரி.
சொன்னேன் இதில் இருக்கு பாருங்க. அதான் சொன்னேன் நான்.
ம்.
இவ்வளோ அப்படியே இங்கே மூஞ்சி கம்மி என்ன இருக்கும் துண்டு எடுத்துருக்கு தயவு செஞ்சு.
ஏணி ஏணி எடுங்க, ஏணி எடுங்க, டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சுங்க.
இரு கோகுல் கோகுல் காமி காமி நின்று.
எவ்வளோ அந்த போகலையே போயிருச்சா? ஆ போயிடுச்சு, நவுந்து போயிடுச்சு வருங்க.
போய்க்குங்க.
தேனு பிடிக்கிட்டாங்கண்ணா.
இல்லை இல்லை, ஏணி பிடிக்க வேண்டாங்க. இந்த மட்டையை மட்டும் வச்சிங்கன்னா.
இங்கே பாருங்க, மேலே ஏறி தேன் எடுக்க போகிறாங்க. இப்போ ஏணி வச்சு எட்டுற அளவுக்கு தான் ஹைட்டில் இருக்குது.
ஆமாம், குச்சிங்க.
இந்தாங்க இந்த குச்சி
இல்லை அது வேணுங்கண்ணா,
பெரிய குச்சி வேணுங்க.
சின்னதா சின்னதா.
சின்னதா.
இந்த பின்னாடி பின்னாடி இருக்கு பாருங்க.
நீ பறக்குது பறக்குது ஃபுல்லாக வருது வெளியே.
ஆ போதுமான்னு பாரு. இந்த குச்சா
ம்,
புகை இல்லையா?
கோகுல் நின்று அப்படின்னு
ஓ பேண்ட் வேறு மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கு. பொறுமையாகவே இல்லைண்ணா.
நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன்
அக்கா பார்த்து நின்னுங்க, வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு தான்க்கா இருக்கு.
மேலே.
பக்கெட் கேட்கும்போது
ஆ நீ ஒரு துண்டு போட்டு கோகுல் தலைக்கு. கோகுல் இந்த துண்டு போட்டு துண்டு போட்டு அந்த இது ட்ரெஸ் ஷூட் போட்டுருக்கீங்களா?
அக்கா அந்த இது கூட இருக்கு பாருங்க. நிற்க முடியலையாண்ணா? இன்னும் கூட கொஞ்சம் மேலே இருக்குண்ணா.
கோகுல் கோகுல் துண்டு போடு.
அக்கா அது ஒரு மட்டையை மட்டும் எடுத்து இது மேலே போடுங்கக்கா.
மட்டை வச்சிருங்க, மட்டை வச்சிருங்க.
ஏன்னா அப்போ கீழே நம்ம நிற்கிறதுக்கு.
இந்த மட்டை தானே
ஆ அப்படியே மேலே போட்டுருங்க. ஆ அவ்வளோதான்.
ஓகேவாண்ணா?
ம் எடுத்துகிட்டு தானே இருக்கேன் இந்த பக்கம். ஆ இங்கே நல்லா தெரியுது.
அதான் இன்ட்ரெஸ்ட் கூடாது. கோகுல் நீ அங்கேயே இருக்கு, உனக்கு ப்ரொடெக்ஷனும் இல்லை.
அண்ணா இந்த இதெல்லாம் வெட்டி விட்டுருண்ணா, இதில் தேனே இல்லைண்ணா. அந்த உருண்டையில் மட்டும் அடையோடையா பிடிக்க முடியாதுண்ணா.
இல்லை, அடையோட எடுக்கலாமான்னு பார்க்குறேன் நான். ஆமாம், என்னங்கண்ணா?
அட நல்லா தான் இருக்குது.
ஆ ஆமாங்கண்ணா, அப்படியே அடையோட எடுக்கலாமான்னு பார்க்குறேன்.
அண்ணா இல்லை, இதை மட்டும் சீவி தனியாக எடுத்து.
நான் இந்த கான் சர்வ் எடுங்க. அப்பா நெருப்பு இந்த காற்று காய்ச்சிருப்பா. இல்லை, அந்த கான் சர்வ் எடுங்க.
ஓ சாமி.
அப்புறம் உடனே தேன் குச்சி கொண்டு வந்து வந்துருவாங்க.
அப்பா
சார் அதுக்குள்ளே எரிஞ்சு போச்சு.
அண்ணா அதெல்லாம் கொட்டிருச்சுண்ணா கீழே. சரி அப்படியே வெட்டி விடலாமா?
வெட்டிடலாங்க.
சரி, வீடியோ அப்படியே நான் அறுத்து விட்றேன்.
ஆனா அங்கிருந்து வீடியோ நல்லா எடுத்துக்கங்க.
ஆ அறுத்து விட்ரு.
கோகுல் அந்த சைட் போய்க்கிறியா?
ஆ எடுத்துக்கிறேங்க.
சைட். ஆனா இந்த மவுண்டி எடுத்துக்கங்க.
சரி, நீ எடு.
லேண்ட்ஸ்கேப்லையும்
ஆ அது ஆ ஓகேங்கக்கா. அங்கேயும் இருக்காண்ணா? ஆ அப்படி போடணும்.
ஃபோன் குடி கேசவா.
அது போயிருங்கண்ணா, அப்படியே இருக்கு. அது பாட்டுக்கு போயிருங்க.
துண்டு எடு. துண்டு போடுன்னு சொல்லிட்டேன்.
இந்த கேசா புடி, அப்படியே எடுத்துக்கோ. இது ஓடிட்டு தான் இருக்கு.
ஆ காதுலேயே வந்து கடிச்சிச்சு இவருக்கு.
காலையில் மூணாவது டைம்.
வேறு புகை வேறு இல்லைங்கண்ணா.
நல்லா வாட்டமாக தெரியுமா எடுத்து கேசா.
இருங்கண்ணா,
ஆ எடுங்க அண்ணா, புடிண்ணா, அப்படியே புடிண்ணா ஒரு கை.
எடுங்க.
ஆ விழுந்துருது. இதை வேணா அப்படியே கொண்டு வச்சுட்டீங்கன்னா
இப்போ அந்த பக்கம் எடுத்து போட்டுருங்கண்ணா, கையில் கடிச்சிட போகுது.
அப்படியே எடுத்து ஓரமாக வச்சிருங்க. அதை பக்கெட் எடுத்து குடிச்சு கேசா.
இதில் இருக்காண்ணா?
அது வேண்டாம், இது தேன் லைட்டாக தான் இருக்குது, வேண்டாம்.
அப்போ அது கீழே போட்டுரு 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 போட்டுரு. இன்னும் ஒன்றும் பிரச்சனை. ம்
ஆ அதை தான் வச்சுட்டு இருக்கீங்க.
பக்கெட்டு
ஆனா நீங்க ஒன்ல தான் எடுக்கிறீங்க.
ஒன்று தான்க்கா, ஒன்று தான்.
ஆனா ஸ்ட்ரைட்டா இப்படி வச்சு எடுங்கண்ணா. ரீல்ஸ்
ஊத முடியலையா?
பக்கெட் கொடு.
இந்தா. அப்படியே மாட்டிக்கணும் அந்த இதில்.
மாட்ட வேண்டாம், தப்பா இது அறுத்து விட்டோம்னு வச்சுக்கோ.
இரு இரு, நான் பக்கத்தில் வரேன்.
முள்ளு மரமா இருக்குடா.
நான் பக்கத்துல அதை ஜூம் பண்ணுங்க, அப்படியே இருக்கிறத.
இரு. ஐயோ இது தெரியல. இரு இரு.
இறங்கடா, பூச்சி கடிக்குது.
ரொம்ப கடிக்குதாங்கண்ணா?
வா வா.
அம்மா இறங்கி இறங்கி மூணு பூச்சி கடிச்சிச்சு.
ஐயோ,
சூட்டு போட்டிருக்கணும்.
இந்த பூ மூஞ்சி போடுறது போட்டுக்குவா.
வீடியோ மட்டும் அறுத்து விட்டு எடுக்கிறேன் நான்.
ஆ
அடுங்கண்ணா, அடுங்க.
ஆ தீ வேற சுட்டுருச்சுடா காலை. சை
காலையே போட்டுதான்
பேண்ட்டும் ஓட்டை. இந்த முள்ளு குத்துதா பூச்சி கடிக்குதானே தெரிய மாட்டேங்குது.
அண்ணா அப்படியே அருங்கண்ணா, ஒழுங்கா ஒழுங்கு.
இறக்க முடியலையா? ஆ அப்படி பிடிங்க பிடி.
நல்லா ஃபோக்கஸ் எடுங்க.
மேலே கூட வந்துடுறே கேசா,
எங்கே உடையுது?
பார்த்துங்கடா.
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ம் நல்லா வந்து
போன கூட ஸ்டார்ட் பண்ணிட்டியா? ஆ
ஆ ஆன் பண்ணிட்டேண்ணா.
மக்களே வேறு லெவல் honey இருக்குது. இந்த அப்படியே எடுத்துக்கோ, பிடிச்சிக்கோ.
ம்
முள்ளு தாண்டா குத்துது கருமம்.
பார்த்துண்ணா. வந்துருச்சா?
விழுந்துருச்சு. பக்கெட்டில் தானே தேனுக்கு.
ம் தெரியலண்ணா, பக்கெட்டு வேணாம். ஃபோக்கஸ்
பக்கெட்டு தூக்க முடியலடா.
பக்கெட் நம்ம வந்து வாங்கிட்டாங்கன்னா
இல்லைங்கக்கா, அது
அப்படியே கரெக்டாக விழுவுற மாதிரி.
நிற்கவும் முடியல, பக்கெட்டு தூக்கவும் முடியல.
நீ மரத்தில் உட்காந்துக்கணும். நான்
ஏன்
சரி பிடிக்க முடியாது. நானும் ஆஃப் பண்ணிட்டு பிடிக்கிட்டா?
இல்லை இல்லை இரு, அடுத்துட்டா அவ்வளோ தானே விழுவோம்.
தெரில, உள்ளதான் விழுவுற மாதிரி இருக்கு. அடுத்து
இந்த பீவையில் வேறு பின்னாடியே போதுறான்.
கண்ணு தெரிய மாட்டேங்குதுண்ணா,
ஆமாம்
மறைக்குது. இப்போ தெரியுது நல்லா. இன்னும் கொஞ்சம் தான் ஊற்றுது வேறு, இப்படி மழை மாதிரி.
கரெக்டாக எடுத்துக்கோ.
இரு, நான் shorts தான் எடுத்திருக்கேன்.
Okay okay.
Video எடுக்கட்டா?
வீடியோ வேணாம், shorts எடு.
சரி, அப்படி போடு. அதில் ஒன்றுமே இல்லை.
மகரந்தம்
தமிழ் கருப்பு.
இது அவர் அண்ணா, இது கேட்ச் பிடிச்சிக்கிறீங்களா? தேன் இருக்கு.
ஐயோ அத்து உள்ளே உள்ளே போடணும், உள்ளே போடணும், உள்ளே போடணும்.
இல்லை இல்லை விடு, தேன் இருக்கு. இல்லை இல்லை இருங்கண்ணா இருங்கண்ணா, தேன் இருக்குது.
போ, என் மேலே அப்படியே மழை மாதிரி பெஞ்சிச்சு. இது கொட்டுண்ணா,
நான் அடியில் இருக்க நின்றுக்கோங்க. சப்போஸ் ஏதோ குண்டா வச்சு அந்த மூடி குண்டா வச்சு நின்றுக்கோங்க.
மூடி மூடி மூடி
ஏன்னா என்னால் பக்கெட் தூக்க முடியலைங்கண்ணா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஊற்றுதுண்ணா.
ஐயோ ஊத்துதுடா ஏமா.
அண்ணா ஒரே கூகுள் அந்த பக்கம் கொடுங்களேன் வீ.
இல்லைங்கண்ணா, நான் என்ன நினச்சேன்னா இது பூச்சி வேறு இருக்குதுங்கண்ணா.
சரிங்க,
அறுத்துட்டுனா ஃபுல்லாக மேலே தாங்கண்ணா குட்டையில் கடிச்சு விடுமோன்னு.
அண்ணா சரி வேண்டாம் வாங்க.
சரி எடுக்கிறோம்.
அதை அப்படி தள்ளணும்னு வச்சுக்கோங்களேன்,
அண்ணா வேண்டாம் வாங்க.
இருங்க இருங்க
பூச்சியெல்லாம் தட்டத்துலேயே விழுந்து பறக்கும்.
இது மட்டும் எடுத்துட்டு வா. இது இந்த பக்கம் எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
அக்கா, நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிருங்கக்கா.
இந்த பக்கம் எடுத்துட்டு வா பார்க்கலாம்.
நான் கொட்டுதுண்ணா.
அப்படியே அங்கிருந்து கொண்டு வா, நான் அங்க நிற்கிறேன்.
வந்துருச்சா? அப்படியே எடுத்துட்டுண்ணா. வெயிட்டாக இருக்கா?
ஆ வராது சார்.
கரெக்டாக இல்லை மேலே?
இல்லை இல்லை போதும்.
இல்லை அந்த இதெல்லாம் அதெல்லாம் இந்த பக்கம் தேன் கிடையாது, இங்கே கொட்டும் கொஞ்சம் இருக்குது. இப்போ உடச்சி விட்டில, அது மாதிரி இதையும் உடச்சி விட்டினா.
இல்லை போதும், விட்டுற சாப்பிட்ரும். இந்த அப்படியே எடுத்துக்கோங்க.
ம்
அப்படியே பக்கெட் கொடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டே வருவேன் நான்.
எடுத்துட்டீங்களா?
இந்தாங்க இதை வாங்கிக்கோங்க.
ஆ பக்கெட்டு கொடு.
இருங்க.
இது கொடுவாங்க.
வாங்கு.
மாஸ்க் கழட்டிடுறதா?
மாஸ்கோடையே நின்று. ஓ புடி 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 சீக்கிரம்.
கையில் கொட்டிச்சா.
பார்த்துங்க பார்த்து
அப்படியே பிடிச்சி.
அப்படின்னு.
4 குடி.
அப்போ சரி, ஒரு ரெண்டே நிமிஷம் தேன் எடுத்துட்டு இருக்கு, ஒரு ரெண்டே நிமிஷம்.
இது அதுலேயே தனியாக வச்சுக்கலாங்களா? ஏன் மகரந்தம் இருக்குங்களா?
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை வீட்டில் போய்
சரி
ஒரே நிமிஷம்
பிரிச்சுக்கலாங்களா? ஏன்னா இதில் ஆனால் தேன்
அண்ணா,
இப்போ, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஒட்டிக்கிச்சு.
அது தட்டிலே கூட வச்சுக்கலாண்ணா.
சரி, தட்டுலேயே வச்சுக்கலாம்.
சரி, தட்டிலே கூட வச்சுக்கலாம். எப்படி பிரிச்சு?
அது கீழே உதறி என்ன சரி.
அந்த மகரந்தத்தை மட்டும் எடுத்துருங்க.
இந்த மகரம் தனியாக எடுத்துட்டேங்கக்கா.
சொல்லுங்கப்பா. ஆ
போதுங்க சார், விட்டுரு.
ஆ அப்படி தனிச்சு அடியில் தட்டை வச்சுக்கிறீங்களா? அது சிந்த போகுது.
சும்மா
அப்படி கேஸ் அடியில் தூக்கி பிடி, அந்தாண்ட வெயிட்டாக இருக்குது.
ஏன் அப்படி பிடிக்காதப்பா, இரு இரு.
கொஞ்சம் சும்மா துளியோண்டு ஊற்றுக்குவாங்க. டேஸ்ட் பக்கத்துக்கு ஒரு தட்டை எடுத்துருந்தா அப்படியே
ஆ வடிக்கணும் இதுலேருந்து இப்படி போதைக்கான டேஸ்ட் பார்த்துக்கலாங்க.
போது போது போதும்.
ஆ ஆ போதும் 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 வேண்டாம்.
கீழே போகுது. என்ன?